மருத நண்பர்களுக்கு வணக்கம். வாங்க, நாம் இன்றைக்கி நம்ம சவுக்கு தோப்பை பார்க்கலாங்க. ஸோ நம்ம சவுக்கு தோப்பு வந்து ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்குங்க. அவ்வளோ ரொம்ப கேப் விட்டாச்சு. ஏன்னா அங்கே நம்ம அங்கே மரட்டை விதைச்சோம், இது பண்ணோன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே கண்டினியூஸாக வேலை செஞ்சுட்டே இருந்தோமா, அதனால் இங்கே வரத்துக்கு குரிய வாய்ப்புகள் இல்லாமலே போயிடுச்சு. கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நேற்று ஏழுமலை அண்ணன் ஃபோன் பண்ணாராம். வாழை மரம் ஒன்று காற்றுல, ஆடி மாதம் காற்று செம காற்றுங்க. அது இப்போ நம்ம வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு வாழை மரம் விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அம்மாட்ட சொன்னாங்க. நம்ம ஊருக்கு போயிருந்தோம், நேத்தான் வந்தோம், சரி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குறோங்க. நம்ம வாழை மரத்தெலாம் போய் பார்க்கலாம். அப்படியே எதுவாக சாஞ்சிடுச்சான், கத்தி எடுத்துகிட்டு வரல. அது என்ன வெட்டிட்டாரா என்ன பண்ணாருன்னு தெரில, அவரை போய் தான் பார்க்கணும். சில மரம்லாம் அப்படியே சாஞ்சு போய்க்குது. இந்த மரத்தெல்லாம் தூக்கி நட்டு விட்டாருன்னா அது சின்னதாக இருக்கும் போதே எப்படி தூக்கி போட்டு நட்டுட்டாருன்னா நல்லாயிருக்கும். அப்படியே சாஞ்சிருங்க அது. இதை பாருங்க, மரம் பாருங்க, தூக்கி நிறுத்தி விட்ருக்கோம். பார்ப்போம். மரங்கள்லாம் பாருங்களேன், அப்படியே காலம் பயங்கரமாக முளைச்சி போய் கிடக்குது. நான் நம்ம கிணறு கிணத்துல ஃபுல்லாக த இப்போ தண்ணி இன்னும் இறைக்கல. ஏன்னா மழை பொஞ்சிக்கிட்டே இருக்குதுல்ல, அதனால இ- இறைக்கல. இங்கே பாருங்களேன், இது என்ன இது நீர் வார்த்தா ஏதோ ஒரு வாத்து இது. இதெல்லாம் நேச்சருங்க. நமக்கு பார்த்தா எல்லாருக்கும் பார்க்குற கொடுப்பனையே இருக்காது. அது மாதிரி ஒரு பறவைலாம் இருக்குது, பார்க்குற கொடுப்பனையே இருக்காது. எந்த மரம் விழுந்துடுச்சு? ஆ, இந்த மரம் தான் விழுந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா அது நம்ம கொலை தெளிக்கிறாரு. யாரோ பூவை வெட்டு போய்க்கிறாங்க. வாழைப்பூ வடை அது மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்ருக்கலாம். நல்லா அடர்த்தி அழகாக வந்துக்குது பாருங்கள். வாழைத்தோப்பு சூப்பராக வந்துக்குது. இதுதான் சாஞ்சிட்டு இருக்குது. ஐயோ, இது சாஞ்சி ரொம்ப நாளாக இருக்கும் போல. இது ரெகுலராக வந்து பார்த்துருக்கணும்.
இதை வெட்டுறதுக்கு நம்ம கத்தியும் எடுத்துன்னு வரல. கத்தி எடுத்துகிட்டு இருந்தாலாவது வெட்டியிருக்கலாம். சரி பார்ப்போம், நம்ம போயிட்டு இப்போல்லாம் ஏழுமலையான வீட்டில் போயிட்டு கத்தி வாங்கின்னு வந்து வெட்டிட்டு கூட எடுத்துன்னு போயிடலாம். அந்த பக்கம்லாம் மரம்லாம் நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் தாங்கிட்டு இது போல இது. இந்த ஒரு மரம் மட்டும் தான் விழுந்துட்டு இருக்குது. இதான் பாருங்கள், நாட்டு மரம் சும்மா அப்படியே கெத்தாக வளர்ந்து நிற்கிது பாருங்கள். நம்ம இதில் இருக்கிறதெல்லாம் வந்து அந்த ஜி நைன் மரம், அதை பார்க்கணும் இப்போ போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, நம்ம அப்போ போயிட்டு இதை வெட்டின்னு போயிட்டு நம்ம வீட்டில் கொடுத்துருவோம். ஏன்னா கொஞ்சம் பழுக்கவும் ஆரம்பிச்சிச்சு எல்லாம், அதை காய் வாழைனா பழுக்க ஆரம்பிச்சிச்சு. சிப்ஸு அது இது மாதிரி பனானா இது மாதிரி போட்டோம்னா நல்லா வரும். அங்கே பாருங்க, அங்கே இன்னும் ஒரு இது கொலை தள்ளிடுச்சு. இதை பாருங்க, இங்கே ஒன்று கொலை தள்ளி இருக்குது. ஆனால் அதுவும் சாயிற மாதிரி இருக்குது. இது நல்லா கொலை தள்ளி வச்சுருக்கு பாருங்கள். எல்லாத்துலேயும் பூவை காணோம். எப்படி எல்லா பூவும் போச்சுன்னு தெரில. எதுலேயுமே பூவை காணோம். இதில் பூ வந்திருக்கு. நிறைய ப மரம் இருக்குதுங்க. போயிட்டு ஒரு ஒரு மரமாக பார்க்கணும் பொழுது. இதை பாருங்கள், பூ தெரியுதுங்களா? ஒரு ஒரு மரமாக பார்க்கணும் பொழுது. இப்போது அந்த மரத்துலேயும் பூவை காணோம். பாருங்கள், எல்லாம் ஈரமாக இருக்குது. நான் வந்து குடிக்கிறாங்க, சாயந்தரம் வந்து குடிக்கிறாங்க. அதுலேயும் பூவை காணோம். ஒரு நாள் அதுவே இதுவாகிடுதா விழுந்துடுதா என்னன்னு தெரில. இதை பாருங்கள், இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். பூ இல்லை பாருங்கள். இதில் அநேகமாக பூ இதுவாகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவே வதங்கிட்டு இருக்கும் பூ. இது நிறையா வருது பாருங்கள், சீப் சூப்பராக வருது இந்த மரம். இதை பாருங்கள், பழம் நல்லா வரும். சாப்பிட்ற பழ மரம் அது, பார்த்தாலே தெரியுது. ம் அங்கே பாருங்கள், இது எல்லாமே சூப்பராக வந்துக்குதுங்க. நல்லா இருக்குது மரம். ஸோ நமக்கு நல்ல ஒரு இதுதாங்க. இதை எப்படி சந்தைப்படுத்துறது அப்படின்ட்டு தான் தெரில. இது வளர வளர ஒன்று ரெண்டுலாம் கொண்டு போனோம்னா அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரில. அவங்க இரநூறுபான்னு ஒரு நானூறு இது வந்தால் கூட நல்லா தான் இருக்கும்.
சரி பார்க்கலாங்க. இப்போ நான் போயிட்டு ஏழுமலை பார்த்துட்டு அந்த நேரம் பார்த்துட்டு இல்லைனா வீட்டுக்கு போய் கத்தி எடுத்துன்னு வந்து இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுன்னு தான் போகணும். வேறு வழி கிடையாது, எப்படியே விட்டு போக முடியாது.